ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா கீரிப்புள்ள பிடிக்கிறதுக்காக வந்து கூண்டு செட்டப் தான் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு வந்து இந்த வலையை தான் வந்து நம்ம கோழி பண்ணை வந்து சுற்றி கட்டி வச்சுருக்கோம். கீரிப்புள்ள வந்து ஃபுல்லாகவே கடிச்சிட்டு உள்ளே வந்து முட்டையும் கோழி குஞ்சும் வந்து ஈஸியாக வந்து பிடிச்சிட்டு போயிடுது. அதுக்காக நம்ம கீரிப்புள்ள கொண்டு வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். இதில் தான் வந்து இங்கே கீழே தான் வந்து ஓட்டை பண்ணிவிட்டு கீரிப்புள்ள வந்து போயிட்டு இருக்குது. அதனால் அது பக்கத்துலேயே வந்து கூண்டு வந்து வச்சுருக்கோம். கீரிப்புள்ள பிடிக்கிறதுக்கு வந்து நம்ம மெயினாக எதை வைக்கணும்னா மீன் வந்து ஒரு மீன் வந்து பிடிச்சி அந்த கொக்கியில் வந்து மாட்டி வச்சிடணும். இது வந்து கீழே வந்து ஒரு கொக்கி மாரி இருக்கும். அந்த கொக்கியில் வந்து மீன் மாட்டி வச்சுட்டா போதும். நம்ம ட்ராப் மாரி இங்கே லைட்டாக வந்து கம்பி வந்து ஒரு நூல் அளவில் வச்சுட்டா கீரிப்புள்ள வந்து அந்த மீனை பிடிச்சி இழுத்தோடனே இந்த லாக் வந்து கீழே வந்து விழுந்துடும். லாக் கீழே வந்தோடனே கீரிப்புள்ள வந்து வெளியே போக முடியாது. இது வந்து நம்மளுடைய ஸ்ட்ராங்கான வந்து மெட்டலுக்கு இரும்பு கம்பியில் தான் வந்து நம்ம போட்டிருக்கோம். கோழிக்கு வந்து ஜாப் அடிப்போம்ல, அந்த கம்பியில் தான் வந்து போட்டிருக்கு. நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். கீரிப்புள்ள மாட்டினோடனே பிடிச்சி நம்ம எத்துமே வெளியே வந்து காட்டில் வந்து விட்டு வந்துடணும். பக்கத்துலேயே வந்து விட்டால் வந்து திருப்பி உள்ள வந்து திருப்பி உடனே வந்துடும். அதனால் ஒரு 10 கிலோமீட்டர் வந்து தாண்டி எத்துமே விடணும். விட்டால் வந்து கீரிப்புள்ள வந்து கிட்ட வராது. இந்த மாதிரி கூண்டு கோழி வளர்க்குறவங்க வந்து ஒரு கூண்டு வந்து செஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. கீரிப்புள்ள வந்து ரொம்பவே வந்து நம்மளுடைய கோழி குஞ்சு முட்டையை வந்து ரொம்பவே சேதம் பண்ணும். இந்த கூண்டு வந்து ரொம்ப ஒரு பெஸ்ட்டான கூண்டு. நான் இது வரையும் ஒரு 10-15 கீரிப்புள்ளு கிட்ட வந்து பிடிச்சிருக்கேன் நானே. இது நம்மளுடைய ஃப்ரெண்டோட கீரிப்புள்ளு கூண்டு தான். பிடிச்சி எதுவுமே வந்து காட்டில் வந்து ரிலீஸ் பண்ணிடுவேன். நம்மளுடைய சேவல் வந்து பொட்டைக்கோழி மட்டும் இங்கே மேய்ஞ்சிட்டு இருக்குது. கோழி குஞ்சுங்க வந்து உள்ளே இருக்குது. கோழி குஞ்சுங்களை தான் வந்து கீரிப்புள்ள வந்து கடிச்சிடுது. கோழிங்க வந்து ஒரு முட்டையை வந்து உள்ளே வந்து எடுத்துகிட்டு போயிடுது. அதுக்காக தான் வந்து நம்ம ட்ராப் செட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்மளுடைய வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Bye friends.